ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்பவுமே சூரிய பகவான், புத பகவானோடு சேர்ந்து சேர்ந்து வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், களத்திரக்காரகன். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம், சிற்றின்ப பிரியர், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் சிற்றின்பம்னாலே எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி. இந்த சுக்கிர பகவான் வந்து 26/7/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் மிதுன ராசியில் கிட்டத்தட்ட 26 நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். மிதுன ராசியில் புத பகவானோட இல்லத்தில் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யாருன்னா ரிஷபம், துலாம் ரெண்டுத்துக்கும் ராசி நாதன். அதே சமயம் பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் நட்சத்திரக்காரகன், அதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில 26 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். 26/7/2025 முதல் 31/7/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். 1/8/2025 முதல் 11/8/2025 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 12/8/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் குரு இந்த சுக்கிர பகவானோட சஞ்சாரம், நட்சத்திர வைஸ் சஞ்சாரம் பண்றார் 26 நாட்கள் மிதுன ராசியில். அடுத்தபடியாக நீங்கள் வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நட்சத்திர வைஸ் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு என்னென்ன தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. எப்போவுமே நீங்கள் குழந்தைகளுக்காக நிறைய செலவுகளை பண்ணுவீங்க. ஆனால் அந்த குழந்தைகள் உங்களுக்கு செய்வாங்களா? அதான் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் சில குழந்தைகள் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுப்பாங்க. ஒரு 4 குழந்தைகளுக்குன்னா அட்லீஸ்ட் 2 குழந்தைகளாவது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்க. சில குழந்தைகள் அதுக்காக அன்ஃபேவரபிள்னு சொல்ல முடியாது, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. எப்போவுமே தாயார் தந்தையார் அப்படின்னாலே ஒரு பயம் இருக்கும், ஒரு மரியாதை இருக்கும். அந்த அந்த மாதிரி இருக்கிற குடும்பம் தான் சிறப்பாக இருக்கும். மரியாதை, அட அந்த ஆளுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிற குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டம். அதேமாதிரி அம்மாவோட இது கஷ்டம் தெரியணும், தெரிஞ்சாதான் நல்லது. அந்த வகையில் 5, 12 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா விரயராசியில் இருந்தார். செலவு செலவு செலவு, அது ஆட்சியின் 12ஆம் இடம் அடி செலவு கண்ணாபின்னான்னு போயிட்டு இருந்தது. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் அதெல்லாம் வாங்கினீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு பிளாட் பெருசாக வாங்கி போட்டீங்க. அதேமாரி சில பேருக்கு ஒரு முக்கியமான சில காரியங்கள்லாம் நடந்தது. ஒரு வருமானத்திற்காக சில வேலைகளை செஞ்சீங்க. செலவுகள் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருந்திருக்கு. அதேமாதிரி உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைச்சிருக்கு. தொழில் வியாபாரத்தை வேறு மாதிரி கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா ஜென்மராசிக்கு வர்றார். உங்கள் ஜென்மராசிக்கு வர்றது ரொம்ப விசேஷம். உங்கள் ஜென்மராசியில தான் குரு பகவான் இருக்கார். ஆனால் இந்த சுக்கிர பகவான் உள்ளே போனோன்னா குரு சுக்கிர யோகம் உண்டாயிடுறது. அதே சமயம் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எப்படி? எப்போவுமே ஜென்மராசியில் புதன் வந்தால் அறிவு அதிகமாகும். இந்த அறிவை வச்சே நம்ம வந்து சில வேலைகளை செஞ்சுப்போம். அதே மாதிரி இந்த சுக்கிரன் வந்தாலே சந்தோஷம், ஜாலி ஜாலி ஜாலி. இந்த இதுக்காக என்ன செலவு வேணாலும் பண்ணலாம்யா. ஏன்னா 12ஆம் இடத்து அதிபதி அவர் தான். ஸோ எந்த செலவை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. சில பேருக்கு இந்த ட்ரெஸ் வாங்கலாம், நல்லா பளிச்சுன்னு இருக்கு, எவ்வளோன்னுலாம் பேசாத, எடு முதல்ல பேக் பண்ணு, அந்த மாதிரி. அதேமாதிரி சில பேருக்கு குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கணும். அரிசி ஆகட்டும், பருப்பாகட்டும், கேஸ் ஆகட்டும், எதாக இருந்தாலும் எல்லாமே அவங்களுக்கு. அதேமாதிரி டிவி வாங்கணும், ஃப்ரிட்ஜு வாங்கணும், வாங்கிடுவீங்க. இந்த மாதிரிலாம் சில மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முதல்ல உங்களோட கஷ்டங்கள் குறையும், சுபகாரியங்கள் அதிகமாகும். அதுமாதிரி திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு, இல்லை ஒரு மறுமணம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மறுமண பாக்கியம் உண்டாகும். திருமண யோகம் கைகூடும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். 26/7/2025 முதல் 31/7/2025 6/11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். பகைமை ஒழியும், கடன் சுமை குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் அருமையான முன்னேற்றங்கள் உங்களை தேடி வரும். அதேமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல ஒரு சம்பளத்தோட நல்ல வேலை வாய்ப்பு. தொழில் இப்படி பண்ணினா தான் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் கிடைக்கும். 1/8/2025 முதல் 11/8/2025 ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் வரும்போது இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சில மாற்றங்களை கொடுப்பார். என்னென்னா பிரம்மாண்டமான ஒரு மாற்றங்கள், கற்பனையான அதை அப்படியே அதை எப்படி கொண்டு போகலாங்கிற ஒரு எண்ணம் கொடுப்பார். கற்பனை பெரிய விஷயம் இல்லைங்க. கற்பனையில் நம்ம சிஎம்மாக இருக்கலாம், பிஎம்மாக இருக்கலாம், என்ன வேணாலும், ஏன் ஜனாதிபதியாக இருக்கலாம், அமெரிக்க அதிபராக கூட நம்ம இருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. கற்பனையில் கனவுல நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், அதுக்கு சட்டத்தில் இடமே கிடையாது. ஆனால் அதை நிஜப்படுத்தும் போது தான் நமக்கு உண்மையான ஒரு இது.
சில விஷயங்கள் நமக்கு ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும். இப்போ ஒருத்தன் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கான், அது கற்பனை, பணம் இருக்குது, ஆனால் இப்படிப்பட்ட வீடு வேணும்னு நினச்சிட்டு இருக்கான், கிடைக்கல. இந்த நேரத்தில் கிடைக்கும். ஒரு triple bedroom, 4 bedroom, 5 bedroom இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருப்பான், கிடைக்கும், டக்குன்னு கிடைக்கும். அதுவும் அவன் விரும்பிய இடத்துலையே கிடைக்கும். இந்த பிரம்மாண்டம் இப்போ வெற்றி அடையும். 12/8/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் 7, 10 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதுக்கு மேலே என்னங்க? கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் ஒரு சந்தோஷம் காத்துட்டு இருக்கு. அதேமாரி தொழில் நன்னா இருக்கும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், தெளிவாக யோசிப்பீங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு வந்து புத பகவான் ராசிநாதன், அப்படியே தெளிவாக யோசிப்பீங்க. அந்த தெளிவே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், துர்க்கை வழிபாடு. தினந்தோறும் துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. தினந்தோறும் துர்க்கை, ஓம் ஸ்ரீ துர்காம்பிகே நமக தினந்தோறும் சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஜென்மராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த சுக்கிர பகவான் குரு பகவான் இணைந்து அற்புதமான குரு சுக்கிர யோகத்தை கொடுப்பார். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்கள் ஜென்மராசியில் இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு கீர்த்திகளை கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.